ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வித்தியாசமான ஃப்ரைட் ரைஸ் தான். எக் வச்சு தான் ஃப்ரைட் ரைஸ். இது வந்து என்னென்னா பூண்டு முட்டை ஃப்ரைட் ரைஸ். நிறைய பூண்டு போட்டு பண்ணுற ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காரம் மிளகாய் பொடியெல்லாம் இல்லை. நல்லா பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய கட்டி பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு 10-15 பல்லுக்கிட்ட மேலே பெரிய பல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடா வேண்டாம், இந்த மாதிரி ஸ்லைஸாக மெலீஸாக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தை நல்லா பொடி பொடி பொடியாக சாப்பாக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் வந்து 2 பச்சை மிளகாய், அது பழம் பச்சை மிளகாய் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட அது இல்லை, அதனால ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்களேன். காரமாக இருக்கிற பச்சை மிளகாவை பார்த்து உங்களுக்கு எவ்வளோ காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்றதை பொறுத்து எடுத்துக்கோங்க. நான் 2 எடுத்துக்கிட்டேன். அதையும் ரொம்ப சாப்பிடா நறுக்கிக்கோங்க, இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த ரைஸ் வந்து நம்ம வேக வச்சு பாஸ்மதி ரைஸ் உப்பு போட்டு வேக வச்சு வடித்து ஆற வச்சிடணும். நல்லா ஆறிடணும். அது கொஞ்சம் முக்கால் பதம் மேலே கொஞ்சம் ரைஸ் நம்ம அமுத்துனோம்னா உள்ள ரைஸ் இல்லாத பதமாக பார்த்து எடுத்து ஸ்டெயின் பண்ணி நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறணும். ரைஸ் எவ்வளோ நல்லா ஆறுதோ அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எண்ணெய் போட்டுட்டு ஒரு 5 முட்டை உடச்சி ஊற்றி நான் அதை தனியாக பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். எதுவுமே கிடையாது, லைட்டாக வேணால் போட்டுக்கலாம். மிளகு தூளும் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க புர்ஜி மாதிரி. ஏன்னா அது நம்ம வந்து ஒன்றா முட்டையில் இந்த மாதிரி போட்டு அடித்து பண்ணோம்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. தனியாக நம்ம இந்த மாதிரி பொரியல் மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் திருப்பி பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி போட்டிங்கன்னா முட்டை வந்து கொஞ்சம் நிறைய நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ப்ளஃபியாக இருக்கும். அந்த பொரியலும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நான் பீட் பண்ணிட்டேன். நான் அப்படியே உடச்சி ஊற்றி கூட பண்ணலாம். நம்ம பீட் பண்ணி போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பீட் பண்ண வச்சா அதில் மிளகுத்தூளும் உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு கடாயில் நல்லா இது பண்ணி அதை வந்து ஒரு பொடி மாஸ் மாதிரி எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுருங்க. பீட் பண்ணி பண்ணோம்னா நிறைய முட்டை கிடைக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. அதனால் எடுத்து வச்சுட்டு திருப்பி அதே கடாயை வச்சு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு நல்லா பூண்டு நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கப்பு பூண்டு கிட்ட இருக்கும் இந்த நான் எடுத்து வச்சது. இவ்வளோ பூண்டையும் போடுங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நான் 3 பேருக்கு மேலே தான் பண்ணுறேன். 3 பேருக்கு தான் நான் பண்ணுறேன். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நல்லா ஃப்ரை ஆகணும். பூண்டு வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் வதங்கி கலர் வந்து ப்ரௌனிஷாக வந்து சேஞ்ச் பண்ணணும் பாருங்கள். அந்த டயத்தில் வந்து இந்த வெங்காயம் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க, ஒரு ஃப்ளேவருக்காக தான். நல்லெண்ணெய் ஊற்றி கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவர்ஃபுல்லாக. இந்த மாதிரி கலர் பூண்டு சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஆயிலில் ஃபுல்லாக அந்த பூண்டோட ஃப்ளேவர் இறங்கிடும். நெக்ஸ்ட் அந்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்டு நல்லா டாஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா வதங்குங்க. வதங்கினதுக்கப்புறமா இந்த நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, முட்டை பொடி மாஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை எடுத்து இதில் கொட்டுங்க.
கொட்டிட்டு நல்லா டாஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா ரைஸு, அதையும் தூக்கி இதில் கொட்டுங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள் தான் காரம், நல்லா மிளகுத்தூள் எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் ரைஸ் எடுத்து அதில் ஆட் பண்ணி மிளகுத்தூளும் உப்பும் போட்டு நல்லா டாஸ் பண்ணுங்கள். நல்லா ரைஸ் வந்து டாஸ் ஆகணும். ஃப்ரைட் ரைஸ்னாவே ரைஸ் வந்து அந்த கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். ட்ரை நல்லா அந்த டாஸிங் கொடுத்து கொடுத்து ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் பண்ணிவிட்டு சோயா சாஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற சோயா சாஸாக இருந்தால் கொஞ்சம் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றலாம். இது வந்து கொஞ்சம் திக்கு, அதனால் ஒரு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றினேன் நான். ஊற்றிட்டு சோயா சாஸ் ஊற்றி நல்லா டாஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுட்டு நல்லா டாஸ் கொடுத்துட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். இதுக்கு மேலே ஒரு ஆஃப் பாயில் எக் மாதிரி போட்டு அது மேலே வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மலேசியன் சிங்கப்பூர்லலாம் கிடைக்கும் அந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸு. எங்கள் வீட்டில் கேட்டாங்க அந்த மாதிரி பண்ணி தர சொல்லி, நான் தான் பண்ணலை, ஜஸ்ட்டு போதும் இந்த ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனால் செம்மையாக இருந்ததுங்க, பூண்டு ஃப்ளேவரோட ரொம்ப டேஸ்டியாக நல்லா முட்டையெல்லாம் நல்லா பஃபியாக அடித்து ஊற்றுறதுனால நிறையா முட்டை, 5 முட்டை உடச்சி ஊற்றிருந்தேன். நல்லா முட்டையோட செம்மையாக இருந்தது. நம்ம வெளியில் கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொஞ்சமாக சோயா சாஸ் போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா டாஸ் பண்ணும். சோயா சாஸ் போட்டு நல்லா டாஸிங் கொடுத்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு ஆஃப் பண்ணியிருந்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. இது கூட ஒரு சில்லி சிக்கன் இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும். எதுவும் இல்லை, சும்மா தான் சாப்பிட்டோம் நாங்கள். நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. செம்ம ஹெல்த்தியும் கூட, நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம கடையில் போய் சாப்பிடாம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். என்னோடய சேனல் உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய கமெண்ட்ஸ் எதிர்பார்க்குறேன், எந்த கமெண்ட்ஸுமே வந்ததில்லை இது வரலும். ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பூண்டு முட்டை ப்ரைட் ரைஸ்.